சோதர கேட்டுக்கிறாங்க பெண்கள் பள்ளிக்கு சென்று சென்றுவதற்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்கின்றதா ஆனால் அப்துல்லா ஜமாலி என்பவர் பெண்கள் பள்ளிவாசலுக்கு செல்வதற்கு நபி வழியில் எந்த ஆதாரமும் இல்லை என்று குறிப்பிடுகின்றார் காலத்தில் பெண்கள் பள்ளிக்கு சென்றிருக்கிறார்களா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு சோதரே பெண்கள் பள்ளிக்கு போற விஷயமா ரசி காலத்தில் பெண்கள் பள்ளிவாசலுக்கு போயிருக்கிறாங்க அதே நேரத்தில் பெருமானா சல்லனு சொன்னாங்க லா தம்னா இமா அல்லாஹ் அண்ட் மசாஜ் அதில்லா அல்லாஹ்வுடைய அடிமை பெண்களை அல்லாஹுடைய பள்ளிவாசலை விட்டு தடுக்காதீர்கள் அப்படின்னாங்க அதே நேரத்தில் பெண்களுக்கு சொன்னாங்க பெருமானா சல்ல அவர்கள் உங்களுடைய நீங்கள் பள்ளிவாசலில் தொழுவதை விட வீடுகளில் தொழுவது சிறந்தது வீடுகளில் தொழுவது வீட்டிலே கூட மெயின் ஹாலில் தொழுவதை விட உள் அறையிலே தொழுவது சிறந்தது நபீசலான்னு சொல்றாங்க அப்போ பள்ளிவாசலோட வீட்டுல வீட்டுல கூட மெயின் ஹால்ல எல்லாரும் தெரியுற மாதிரி தொழுவாம உங்களுடைய அறைக்குள்ளே சென்று தொழுவது சிறந்தது அப்படின்னு சொல்லி அதே மாதிரி அன்னை ஆயிஷாரதி அல்லாஹத்தலா பெருமானா சல்லா அலிசத்திரை வஃத்துக்கு பிறகு சொல்றாங்க இன்றைய காலத்தில் போன்று ஃபித்னா இருக்கும் என்று ரசூலுல்லாய் சல்லா அஞ்சு இருந்தால் பெண்கள் தொழுவிக்கு வருவதை தடுத்திருப்பார்கள் அப்படிங்கிறாங்க யாரு அன்னை ஆயிஷாரதி அல்லாத காலத்திலேயே அப்ப இந்த ஹதீஸ்களை எல்லாம் நான் வந்து ஒரு அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது பெண்கள் பள்ளிக்கு போகலாமா அப்படின்னா சில அறிஞர்கள் அந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் வச்சு பெண்கள் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் பெண்கள் பள்ளிக்கு போயிருக்காங்க பெண்களை சஃபா வச்சு தொழுதுக்கிறாங்க அதே மாதிரி அல்லாஹ்வுடைய அடிமை பெண்களை அல்லாஹ்வுடைய பள்ளிவாசல்ல எடுத்து தடுக்காதீர்கள் சொல்லி இதெல்லாம் வச்சு பார்க்கும் சில அறிஞர்கள் பள்ளிவாசலுக்கு பெண்கள் போலாம் தப்பில்லை இல்லை அப்படின்றாங்க சில அறிஞர்கள் இல்ல இல்ல பள்ளிவாசலுக்கு பெண்கள் போகவே கூடாது அப்படிங்கிறாங்க என்னுடைய கருத்து இரண்டு கருத்துக்களுமே சரி எப்படின்னு சொன்னா பெண்கள் பள்ளிக்கு போகலாம் அப்படிங்கிறது பெருமானா சல்லல்லாஹு அலைஹி ஹதீஸ்கள் ஆதாரம் இருக்குது அந்த அடிப்படையில் அந்த அதிசய ஆதாரமா வைத்து பண்டிகைக்கு போலாம் சொல்றாங்கடா இந்த போகக்கூடாது என்று சொல்லக்கூடிய கருத்துள்ளவர்களை தாக்குவதோ கிரிட்டிசைஸ் பண்ணுவதோ அல்லது தவறுன்னு சொல்லி அதை வந்து பெரிய மட்டமா பேசுறதோ கூடாது அதே போன்று போகக்கூடாது என்று சொல்லக்கூடியவர்களுக்கும் அதிச ஆதாரம் இருக்குது அதனால அவங்க வந்து போகலாம்னு சொல்றவங்களை பார்த்து கிரிட்டிசைஸ் பண்றது இவங்க பெண்களை வந்து ரோட்டில் இறக்கி விட்டாங்க பெண்களுடைய மானத்தை மான அப்படி இப்படிங்கிற மாதிரி சொல்றது இது தவறு எனிவே பெண்கள் பள்ளிக்கு போறதை பத்தி மார்க்க தீர்ப்பு என்ன அப்படின்னு சொன்ன சகோதரர்களே இந்த ரெண்டு ரெண்டு அதிசர்களையும் அனலைஸ் பண்ணி பார்க்கும் பொழுது பெண்கள் பள்ளிவாசலுக்கு தொழுவதற்காக செல்லலாம் தங்களுடைய கணவனுடைய துணையோடு அல்லது மற்ற மகரமான ஆண்களுடைய துணையோடு ஆண்கள் மகரமான ஆண்கள் துணையோடு மட்டுமே பெண்கள் பள்ளிவாசலுக்கு போகலாம் சரி அப்படியே பள்ளிவாசலுக்கு போனால் கூட அங்கே ஆண்களுக்கு பெண்களுக்கு தனித்தனி பாதை இருக்க வேண்டும் அங்கே ஆண்களை பெண்களும் கலக்கக்கூடிய சூழல் ஏற்படக்கூடாது அல்லது பெண்கள் ஆண்களுக்காக வந்து காத்திருப்பது மற்ற ஆண்கள் பார்ப்பது அல்லது ஆண்கள் பெண்களுக்காக காத்திருப்பது அப்பொழுது மற்ற பெண்களை பார்ப்பது போன்ற பெண்கள் ஆண்கள் கலக்க கலப்பது போன்ற எந்த மார்க்கத்திற்கு முரணான காரியங்களும் நிகழ்ந்து விடாது என்ற உறுதி இருக்கும் பட்சத்தில் பெண்கள் பள்ளிக்கு செல்வதை மார்க்கம் அனுமதிக்கின்றது அதனால ஒட்டுமொத்தமா பள்ளிக்கு பெண்கள் போகலாம் எப்போனாலும் போலாம் எப்போ வேணாலும் வரலாம் அப்படின்னு சொல்வதும் தவறு ஒட்டுமொத்தமா ஒரே அடியாக பெண்கள் பள்ளிக்கு போகக்கூடாது என்று சொல்வது மிகப்பெரிய தவறு மாறாக பெண்கள் பள்ளிக்கு செல்லலாம் தங்களுடைய மகரமான ஆண்களுடைய துணையோட போகணும் துணையோட வரணும் அப்படி இருந்தால் மட்டும் பெண்கள் பள்ளிக்கு போகிறதுக்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்குது இங்கே ஷேக் அப்துல்லா ஜமாலி என்பவர் பெண்கள் பள்ளிக்கு போகிறதுக்கு எந்த அதி சாதாரணமும் இல்லை என்று சொல்கிறார் அப்படின்னு சொல்லியிருக்காரு அவர் சொல்வது மிகப்பெரிய தவறு பெண்கள் பள்ளிக்கு போகிறதுக்கு நிறைய அதி சாதாரணங்கள் இருக்குது நான் சொன்ன மாதிரி நபிசலாம் சொன்னாங்க புகாரில் செயல் புகாரில் அதிசு இருக்குது லா தம்னா இமா அல்லாஹ் மசாஜித் இல்லா அல்லாவுடைய அடிமை பெண்களை அல்லாவுடைய பள்ளியை விட்டு தடுக்காதீர்கள் அப்படிங்கிறாங்க நபிசல்லா அலுவலம் அதே மாதிரி ஆயிஷா ரதி அல்லாஹத்தில் சொன்னாங்க நாங்கள் பெருமானா சல்லாஹ் காலத்தில் பள்ளியாசலுக்கு தொலை செல்வோம் ஆனால் தொழுது எங்களில் ஒருவர் போர்வை போர்த்தி கொண்டு வரும் பொழுது யார் செய்தார் என்றே மற்றவர்கள் அடையாளம் காண முடியாது அந்த அளவுக்கு எங்களை போர்வையை போர்த்தி கொள்வோம் அப்படிங்கிறாங்க அப்ப அந்த அடிப்படையில் பெண்கள் பள்ளிக்கு போயிருக்காங்க ஆனா முழுமையான ஹிஜாபோட முகத்தை மறைத்துக் கொண்டு போர்வையை போர்த்தி கொண்டு மற்ற ஆண்கள் தங்களுடைய முகத்தை கூட பார்த்து விடாதபடி முகங்களை எல்லாம் முழுமையான முறையில் மறைத்துக் கொண்டு பள்ளிவாசலுக்கு செல்ல வேண்டும் முழுமையான பர்தாவோடு செல்வதற்கு வாய்ப்பு இருந்தால் பள்ளிவாசலுக்கு போவதற்கு பெண்களுக்கு அனுமதி இருக்குது ஆஹ் இந்த ஷேக் அப்துல்லா ஜமாலிங்கிற ஒரு பெண்கள் பள்ளிக்கு போறதுக்கு ஆதாரம் இல்லை ஆனா பெண்கள் தர்கா தர்காக்கு மட்டும் போலாங்க வரு பெண்கள் தர்காக்கு போலாம் அங்க போய் சஜிதா செய்யலாம் அங்க போய் முட்டலாம் அங்க போய் மார்க்கத்துக்கு போன ஆண்கள் பெண்கள் எல்லாம் கூடி கும்மி அடிக்கக்கூடிய அந்த ஹராமான களத்து மலத்துகளில் ஈடுபடலாம் என்றெல்லாம் ஆதாரம் பேசக்கூடியவர் இந்த பள்ளிவாசலுக்கு செல்லக்கூடிய ஆதாரங்களை மறந்து விடுகிறார் ஏன்னு தெரியல அவர்கிட்ட தான் நீங்க கேட்கணும்